சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஷப்ஹவுசனில் கொள்ளை முயற்சி, மூன்று சந்தேக நபர்கள் கைது. ஜூரா கண்டோனில் குடும்ப வன்முறை சம்பவம், சந்தேக நபர் கைது. வரிமுறையில் பெரிய மாற்றம், மார்ச் ஒன்பதில் சுவிட்சர்லாந்து மக்கள் வாக்கெடுப்பு. சுவிட்சர்லாந்து எல்லை பகுதிகளில் உள்ள ஜெர்மன் மருத்துவமனைகளில் இறப்பு விகிதம் உயர்வு. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஊதிய பாதுகாப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை இழுபறி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரிச் விமான நிலையத்தில் பயணிகள் எண்ணிக்கையில் புதிய சாதனை. செவ்வாய் கிரகத்தில் பழங்கால பெருங்கடல் இருந்ததற்கான புதிய ஆதாரம். பேர்னில் ஈரான் தூதரகத்தின் முன் போராட்டம், பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுத்திய காவல்துறை. உங்கள் சுவிஸ் தமிழ் டிவியின் ஊடக அனுசரணையில் சுவிஸ் தமிழ் கல்வி சேவை மற்றும் சுவிஸ் தமிழ் சங்கம் இணைந்து நடாத்தும் மாபெரும் தைப்பொங்கல் விழா எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் முத்தென்ஸ் நகரில் இயல், இசை மற்றும் நடன நிகழ்வுகளோடும் பல்வேறு போட்டி நிகழ்வுகளோடும் இடம்பெற காத்திருக்கிறது. இம்முறை தைப்பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் முகமாக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் திரு சபேசன் சிதம்பரநாதன் கலந்து சிறப்பிக்கிறார். தமிழர் திருநாளாம் தை திருநாளை தமிழ் உணர்வோடு கொண்டாடி மகிழ அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
தொடர்பென விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சுவிட்சர்லாந்து நடத்தி வரும் ஊதிய பாதுகாப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது முன்னேற்றமின்றி தடைப்பட்ட நிலையில் உள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளிலிருந்து குறிப்பிட்ட காலத்திற்கு சுவிட்சர்லாந்துக்கு வந்து பணியாற்றும் தொழிலாளர்களை மையமாக கொண்டவை. இந்த தொழிலாளர்களின் ஊதியம் அவர்கள் தாய்நாட்டில் உள்ள நிறுவனங்களினால் வழங்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து வந்து பணியாற்றும் ஊழியர்களுக்கும் சுவிட்சர்லாந்தில் பணிபுரியும் உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்துடன் சமமான சம்பளம் கிடைக்க வேண்டும் என்பதில் சுவிஸ் அரசு உறுதியாக உள்ளது. குறைந்த ஊதியம் வழங்கப்படுவதன் மூலம் உள்ளூர் தொழிற்சந்தையில் அநீதி ஏற்படக்கூடாது என்பதே சுவிட்சர்லாந்தின் முக்கிய கவலையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இருப்பினும் இது சுவிட்சர்லாந்துக்கு மிக முக்கியமான விடயமாக இருப்பதால் இந்த விவகாரத்தில் ஒப்பந்தம் எட்டுவதற்காக ஜனவரி மாத இறுதி வரை அனைத்து தரப்பினருக்கும் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக கூட்டாட்சி அரசு தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தோடு சுவிட்சர்லாந்து கொண்டுள்ள இருதரப்பு ஒப்பந்தங்களில் தொழிலாளர் பாதுகாப்பும் ஊதிய சமத்துவமும் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிக முக்கியமான அம்சங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே வரவிருக்கும் நாட்களில் இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த திசையில் நகரும் என்பதை அரசியல் வட்டாரங்கள் கவனமாக கண்காணித்து வருகின்றன. ஜெர்மனியின் சில மருத்துவமனைகளில் நோயாளிகளின் இறப்பு விகிதம் கணிசமாக அதிகரித்துள்ளதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்து எல்லையொட்டியுள்ள ஜெர்மன் மருத்துவமனைகளில் கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் இறப்பு விகிதம் நான்கு தசம் நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக இந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. மன்ஹேமில் உள்ள ஐரோப்பிய பொருளாதார ஆய்வு மையம் மற்றும் மியூனிக்கில் செயல்படும் இஃபோ நிறுவனம் இணைந்து மேற்கொண்ட இந்த ஆய்வின்படி இந்த நிலைமைக்கு முக்கிய காரணமாக தகுதியான செவிலியர்கள் ஜெர்மனியை விட்டு சுவிட்சர்லாந்தின் மருத்துவமனைகளில் பணியாற்ற செல்வதை குறிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வழங்கப்படும் உயர்ந்த ஊதியமும் சிறந்த பணி நிபந்தனைகளும் பல ஜெர்மன் சுகாதார ஊழியர்களை ஈர்த்து வருகின்றன. இதன் விளைவாக எல்லை பகுதிகளில் உள்ள ஜெர்மன் மருத்துவமனைகள் கடுமையான பணியாளர் பற்றாக்குறைகளை எதிர்கொண்டு வருகின்றன. குறிப்பாக அவசர சிகிச்சை பிரிவுகளிலும் வயதான நோயாளிகளின் பராமரிப்பிலும் இந்த குறைபாடு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த ஆய்வு கூறுகிறது. இந்த ஆய்வின் ஆசிரியரான ஒலிவர் ஷ்லென்கர் தகுதியான பணியாளர்களின் பற்றாக்குறை முதன்மையாக வயதான நோயாளிகளையும் அவசர சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகளையும் பாதிக்கிறது. இந்த குழுக்களில் தான் இறப்பு விகிதம் அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். ஐரோப்பாவின் பல நாடுகளில் சுகாதாரத்துறையில் பணியாளர் பற்றாக்குறை அதிகரித்து வரும் நிலையில் நாடுகளுக்கிடையான ஊதிய வேறுபாடுகள் இந்த பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்தி வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இது எதிர்காலத்தில் சுகாதார சேவைகளின் தரத்தையும் நோயாளிகளின் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலக பாஸ்போர்ட் தரவரிசை பட்டியலின்படி சுவிட்சர்லாந்து பாஸ்போர்ட் உலகின் மிக சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்களில் ஒன்றாக தொடர்கிறது. ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையின்படி சுவிஸ் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா இன்றி அல்லது வருகை விசாவுடன் உலகின் நூற்று எண்பத்தி ஆறு நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியும். இந்த அணுகல் வசதியின் அடிப்படையில் தரவரிசையில் இடம்பெற்ற நூற்று தொன்னூற்றி ஒன்பது நாடுகளில் சுவிட்சர்லாந்து மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இது சர்வதேச பயண சுதந்திரத்தில் சுவிட்சர்லாந்து தொடர்ந்து முன்னணியில் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. இந்நிலையில் இந்த மூன்றாவது இடத்தை சுவிட்சர்லாந்து தனியாக பெறவில்லை. டென்மார்க், லக்சம்பர்க், ஸ்வீடன் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளும் இதே அளவிலான விசா சலுகைகளை பெற்று சுவிட்சர்லாந்துடன் இணைந்து இந்த இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளன. எனினும் சில நாடுகளுக்கு பயணம் செய்ய சுவிஸ் குடிமக்கள் இன்னும் முன் விசா பெற வேண்டிய அவசியம் உள்ளது. குறிப்பாக அரசியல் நிலைமைகள், பாதுகாப்பு காரணங்கள் அல்லது குடிவரவு கட்டுப்பாடுகள் காரணமாக சில நாடுகள் விசா கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றன. மொத்தத்தில் சர்வதேச அளவில் வலுவான வெளிநாட்டு உறவுகள், அரசியல் நிலைத்தன்மை மற்றும் நம்பகமான தூதரக கொள்கைகள் ஆகியவை சுவிட்சர்லாந்து பாஸ்போர்ட்டின் உயர்ந்த மதிப்புக்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. உலகம் முழுவதும் சுதந்திரமாக பயணிக்க விரும்பும் சுவிஸ் குடிமக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த பாஸ்போர்ட் ஒரு முக்கிய ஆதரவாகவே உள்ளது.
சுவிட்சர்லாந்தின் சுற்றுலா விமான சேவை நிறுவனமான எடல்வேஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கோடைக்கால விமான அட்டவணையில் புதிய சர்வதேச பயண இலக்குகளை இணைப்பதாக அறிவித்தது. இதன் மூலம் பயணிகளுக்கு கூடுதல் விடுமுறை மற்றும் சுற்றுலா வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பின்படி மே இருபத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் பதினான்கு வரை சூரிச் நகரத்திலிருந்து கிளாஸ்கோ நகரத்துக்கு வாரத்தில் இரண்டு முறை விமான சேவை இயக்கப்படும். குறிப்பாக திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விமானங்கள் இயக்கப்பட உள்ளன. இதனுடன் கிரேக்கத்தின் பிரபல சுற்றுலா தீவான கெஃபலோனியாவுக்கு செல்லும் புதிய விமான பாதையும் சேர்க்கப்பட்டுள்ளது. ஜூன் ஆறு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வரை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் சூரிச் கெஃபலோனியா விமானங்கள் இயக்கப்படும் என நிறுவனம் தெரிவித்தது. கிரீஸ் நாட்டின் இந்த தீவு அதன் இயற்கை அழகும் கடற்கரைகளும் காரணமாக ஐரோப்பிய சுற்றுலா பயணிகள் இடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த புதிய இலக்குகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் உள்ள விண்ட்ஹூக் நகருக்கான விமான சேவைகளுக்கு கூடுதலாக சேர்க்கப்படுகின்றன. சூரிச் விண்ட்ஹூக் விமானங்கள் ஜூன் ஒன்று முதல் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இயக்கப்பட உள்ளன. பயணத்துறையில் கோடைகால தேவைகள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த புதிய விமான சேவைகள் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கான சுற்றுலா பயணங்களை மேலும் ஊக்குவிக்கும் என விமானத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி பதினோராம் தேதி ஜூரா கண்டோன் பகுதியில் தனது குடியிருப்பு கட்டடத்தின் முன்புறம் இருந்த பெண் ஒருவர் காவல்துறையை தொடர்பு கொண்டு உதவி கோரினார். தனக்கும் தனது துணைவருக்கும் இடையே வீட்டுக்குள் குடும்ப வன்முறை சம்பவம் நடந்து வருவதாக அவர் தெரிவித்தார். தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்துக்கு சென்ற ஜூரா கண்டோனல் போலீசார் அந்த குடியிருப்பில் இருந்த சந்தேக நபரை கதவை திறக்குமாறு கேட்டனர். ஆனால் அவர் காவல்துறையின் உத்தரவை மறுத்து உள்ளே தன்னை பூட்டிக் கொண்டார். இதைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நிபுணர்கள் அழைக்கப்பட்டனர். இருந்தபோதிலும் சந்தேக நபர் சரணடைய மறுத்ததால் மவுட்டியர் நகரத்தின் சிறப்பு நடவடிக்கை குழுவும் தீயணைப்பு படையும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டன. பின்னர் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது சந்தேக நபரை கட்டுப்படுத்தி கைது செய்வதற்காக ஒரு தற்காலிக மின்னொளி வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் எந்த விதமான சொத்து சேதமும் பதிவாகவில்லை என்றும் காவல்துறை தெரிவித்தது. குறிப்பாக அந்த கட்டடத்தில் வசித்த பொதுமக்கள் யாரும் ஆபத்துக்கு உள்ளாகவில்லை எனவும் உறுதியானது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு எதிராக கட்டாயப்படுத்தல் குற்றச்சாட்டின் கீழ் குற்றவியல் நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. விசாரணை காரணமாக மேலதிக தகவல்கள் வெளியிடப்படவில்லை என ஜூரா கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
ஷப்ஹவுசன் நகரில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று பேரை கொள்ளை முயற்சியோடு தொடர்புடையவர்களாக சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்கள் அதற்கு முன்பாக ரெயின்ஃபால் அருகிலுள்ள நோய்ஹவுசன் பகுதியில் உள்ள ஒரு நிறுவன கட்டிடத்தில் உட்புக முயன்றதாக குற்றச்சாட்டுக்குள்ளாகினர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது தொடர்கின்றன. அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து அளவில் நோய்ஹவுசன் பகுதியில் கிளாஃபென்டால்ஸ்திராச அமைந்துள்ள ஒரு நிறுவன கட்டிடத்தில் அலாரம் ஒலித்ததாக ஷப்ஹவுசன் காவல்துறையின் அவசர மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்துக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற காவல் அதிகாரிகள் நிலத்தடி வாகன நிறுத்துமிடத்தின் கதவு சேதமடைந்ததையும் ஒரு ஜன்னல் உடைக்கப்பட்டிருந்ததையும் கண்டறிந்தனர். கருவிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சியால் ஏற்பட்ட சொத்து சேதம் பல நூறு சுவிஸ் பிராங்குகள் அளவிற்கு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து தொடங்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது பொதுமக்களில் ஒருவரின் தகவலின் அடிப்படையில் அதிகாலை மூன்று பதினைந்து அளவில் ஷப்ஹவுசன் நகரின் கிராபன்ஸ்ட்ராச பகுதியில் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் பத்தொன்பது வயதான ஒருவரும் இருபத்தொரு வயதான இருவரும் என கூறப்படுகிறது. முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நோய்ஹவுசன் பகுதியில் நடந்த கொள்ளை முயற்சிக்கு இவர்கள் பொறுப்பாளிகள் என்ற வலுவான சந்தேகம் இருப்பதாக காவல்துறை தெரிவித்தது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் முக்கிய விமான நிலையமான சூரிச் விமான நிலையம் புதிய பயணிகள் சாதனையை பதிவு செய்தது. கடந்த ஆண்டு முழுவதும் மொத்தம் மூன்று கோடி இருபத்தி ஆறு லட்சம் பயணிகள் இந்த விமான நிலையம் வழியாக பயணம் செய்தனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் நான்கு தசம் ஐந்து சதவீத வளர்ச்சியாகும் என விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்தது. குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் இருபத்தி ஐந்து தசம் ஐந்து லட்சம் பயணிகள் சூரிச் விமான நிலையத்தை பயன்படுத்தினர். இது முந்தைய ஆண்டின் அதே காலப்பகுதியை விட ஏழு தசம் மூன்று சதவீத அதிகரிப்பாகும். இந்த எண்ணிக்கையில் பதினெட்டு லட்சம் பேர் குளோட்டன் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக புறப்பட்டோ அல்லது வந்து சேர்ந்தோ உள்ளனர். மீதமுள்ள ஏழு தசம் ஐந்து லட்சம் பேர் இடைநிலை பயணிகளாக இருந்துள்ளனர். இதற்கு முன் பதிவான அதிகபட்ச பயணிகள் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் மூன்று கோடியே பதினைந்து லட்சமாக இருந்தது. அதன் பின் கொரோனா பெருந்தொற்று காரணமாக விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதன் பின்னர் பயணிகள் எண்ணிக்கை மெதுவாகவே மீண்டும் உயரத் தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எட்டப்பட்ட இந்த சாதனை அந்த நீண்ட சரிவுக்கு பிறகான முழுமையான மீட்பாக பார்க்கப்படுகிறது. இந்த சாதனை எதிர்பாராத ஒன்றல்ல என்றும் விமான நிலைய நிர்வாகம் குறிப்பிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் பயணிகள் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்ததை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுமார் மூன்று கோடியே இருபது லட்சம் பயணிகளை எட்டுவது இலக்கு என முன்பே அறிவிக்கப்பட்டது. அந்த இலக்கை விட அதிகமான எண்ணிக்கை இப்போது பதிவானது. அதே நேரத்தில் விமான இயக்கங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பத்தொன்பது நிலையை முழுமையாக எட்டவில்லை. இருப்பினும் அது அந்த ஆண்டின் தொன்னூற்று எட்டு தசம் ஒரு சதவீதத்தை எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்தம் இரண்டு லட்சத்து எழுபதாயிரத்து நூற்று பதினாறு விமான இயக்கங்கள் இடம்பெற்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட மூன்று தசம் ஐந்து சதவீத அதிகரிப்பு. விமானங்களில் இருக்கை நிரப்பல் விகிதம் எழுபத்து ஒன்பது தசம் எட்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இது ஆறு ஆண்டுகளுக்கு முன்பை விட ஒன்று தசம் ஐந்து சதவீத புள்ளிகள் அதிகமாகும். சரக்கு போக்குவரத்திலும் மிதமான வளர்ச்சி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சூரிச் விமான நிலையம் மொத்தம் நான்கு லட்சத்து நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது டன் சரக்குகளை கையாண்டது. இது ஆண்டு அடிப்படையில் ஒன்று தசம் ஒரு சதவீத உயர்வாகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டோடு ஒப்பிட்டால் சரக்கு போக்குவரத்து அளவு தொன்னூற்று ஏழு தசம் ஆறு சதவீதத்தில் அதிகரித்துள்ளதாக நிர்வாகம் தெரிவித்தது. ஐரோப்பாவின் முக்கிய விமான நிலையங்களில் ஒன்றாக விளங்கும் சூரிச் விமான நிலையம் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து இரண்டிலும் தொடர்ந்து வலுவான வளர்ச்சியை காட்டி வருவது சுவிட்சர்லாந்தின் விமானத்துறையின் நிலைத்த மீட்சியை வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தில் வரி முறையில் முக்கிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான தீர்மானத்தை எடுக்க மார்ச் ஒன்பதாம் தேதி பொதுமக்கள் வாக்கெடுப்பில் பங்கேற்க உள்ளனர். இந்த முன்மொழிவு அமல்படுத்தப்பட்டால் தற்போதுள்ள குடும்ப அடிப்படையிலான வரி கணக்கீட்டு முறைக்கு மாற்றாக தனிநபர் அடிப்படையிலான வரி முறை அறிமுகப்படுத்தப்படும். இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம் திருமண வரி அபராதம் என அழைக்கப்படும் நிலைமையை நீக்குவதாகும். தற்போது இரண்டு பேர் வருமானம் ஈட்டும் திருமணமான தம்பதிகள் அதே அளவு வருமானம் கொண்ட திருமணம் செய்யாத தம்பதிகளை விட அதிகமான கூட்டாட்சி வரி செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இதை அநியாயமானதாக கருதி புதிய முறை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த வரி சீர்திருத்தத்திற்கு பெடரல் கவுன்சில் மற்றும் பாராளுமன்றத்தின் மிக குறைந்த பெரும்பான்மை ஆதரவு வழங்கி வருகிறது. குறிப்பாக இரண்டாம் வருமானம் ஈட்டுபவர்கள் பெரும்பாலும் தாய்மார்கள் அதிகமாக வேலை செய்ய ஊக்குவிக்கப்படுவார்கள் என அரசு தரப்பு வாதிடுகிறது. இதன் மூலம் வேலைவாய்ப்பு சந்தையில் பெண்களின் பங்கேற்பு அதிகரிக்கும் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இந்த முன்மொழிவுக்கு எதிர்ப்பும் வலுவாக உள்ளது. சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டி மற்றும் மத்திய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த மாற்றம் ஒரே வருமானம் கொண்ட பாரம்பரிய குடும்பங்களை பாதிக்கும் என எச்சரிக்கின்றன. மேலும் இதனால் கூட்டாட்சி அரசின் வருவாயில் ஆண்டுக்கு சுமார் அறுநூறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் இழப்பு ஏற்படும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதற்கு பதிலளிக்கும் ஆதரவாளர்கள் ஆரம்பத்தில் வருவாய் குறைந்தாலும் பின்னர் வேலைக்கு திரும்பும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் அரசின் வரி வருவாய் மீண்டும் உயரும் என நம்பிக்கை வெளியிடுகின்றனர். இந்த மாற்றம் கூட்டாட்சி வரி மாத்திரமன்றி கண்டோன் மற்றும் உள்ளாட்சி வரிகளையும் பாதிக்கும் என்பதால் குறைந்தது பத்து கண்டோன்கள் தனித்தனியாக இது குறித்து வாக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளன. இதனால் ஒரே விடயத்தில் நாடு முழுவதும் பல நிலைகளில் அரசியல் விவாதம் உருவாகியுள்ளது. அதேவேளை இந்த புதிய முறையால் நிர்வாக சிக்கல்களும் அதிகரிக்கலாம் என அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். ஒவ்வொருவரும் தனித்தனியாக வரி அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டிய நிலை ஏற்படின் சுமார் இருபது லட்சம் புதிய வரி கோப்புகள் உருவாகும். இது வரித்துறைக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படுத்தும் என மதிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் வரி நியாயம், சமூக சமத்துவம் மற்றும் அரசின் நிதி நிலை ஆகியவற்றுக்கு இடையிலான சமநிலையை மக்கள் எவ்வாறு மதிப்பிடுகிறார்கள் என்பதே மார்ச் ஒன்பதாம் தேதியிலான வாக்கெடுப்பின் முடிவை தீர்மானிக்கும் முக்கிய காரியமாக இருக்கும். சுவிட்சர்லாந்தின் யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்ன் தலைமையிலான சர்வதேச ஆய்வுக்குழு மார்ஸ் கிரகத்தில் பழங்கால நதிகளின் தடயங்களை கண்டறிந்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு காலத்தில் செவ்வாய் கிரகம் ஒரு மிகப்பெரிய பெருங்கடலால் சூழப்பட்டிருந்ததற்கான நேரடி மற்றும் வலுவான ஆதாரமாக கருதப்படுகிறது. பெர்ன் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் தலைமையிலான இந்த ஆய்வுக்குழு செவ்வாயை ஆய்வு செய்த பல்வேறு விண்கலங்களின் உயர் துல்லிய படங்களை விரிவாக ஆராய்ந்தது. அதன் மூலம் பூமியில் நதிகள் கடலில் கலக்கும் இடங்களில் உருவாகும் நதியடி தளங்களை போன்ற புவியியல் அமைப்புகள் செவ்வாயில் இருப்பதை அவர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த ஆய்வின் முடிவுகள் சர்வதேச அறிவியல் இதழான N P J Space Exploration இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. ஆய்வின் தலைமை விஞ்ஞானி ஃபிரிட்ஸ் லூனேக்கர் கூறுகையில், நாங்கள் அடையாளம் கண்ட அமைப்புகள் ஒரு நதி பெருங்கடலில் கலக்கும் பகுதியை தெளிவாக காட்டுகின்றன. இது ஊகமல்ல, நேரடி புவியியல் ஆதாரம் என்றார். தற்போது இந்த நதியடித்தள அமைப்புகள் காற்றால் உருவான மணற்குன்றுகளால் மூடப்பட்டுள்ளன. இருந்தாலும் அவற்றின் அசல் வடிவமைப்பு இன்னும் தெளிவாக காணப்படுவதாகவும் அதனை அடிப்படையாக கொண்டு ஆய்வுகள் மேற்கொள்ள முடிந்துள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து நதியடி தளங்களும் ஒரே உயரமட்டத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் அந்த காலத்தில் இருந்த கடல் மட்டத்தையும் செவ்வாய் கிரகத்தின் கரையோர அமைப்பையும் மீளமைக்க ஆய்வுக்குழுவால் முடிந்தது. ஆய்வு முடிவுகளின்படி அந்த பெருங்கடல் பூமியின் ஆர்டிக் பெருங்கடலை குறைந்தபட்சம் ஒத்த அளவில் இருந்ததோடு செவ்வாய் கிரகத்தின் வடக்கு அரைக்கோளமெங்கும் பரவி இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்பும் செவ்வாயில் நீர் அல்லது பெருங்கடல் இருந்திருக்கலாம் என பல ஆய்வுகள் சுட்டிக்காட்டியிருந்தன. ஆனால் அவை பெரும்பாலும் குறைந்த துல்லியமான தரவுகள் அல்லது மறைமுக அடையாளங்களின் அடிப்படையிலே அமைந்திருந்ததாக ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர். புதிய ஆய்வானது தெளிவான மற்றும் நேரடி புவியியல் ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டது என்பதே அதன் முக்கியத்துவமாகும். இந்த ஆய்வின் கணிப்பின்படி செவ்வாய் கிரகத்தில் அதிகபட்ச நீர்மட்டம் சுமார் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னிருந்துள்ளது. இது அந்த காலகட்டத்தில் செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் உருவாகவும் வளரவும் ஏற்ற சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. ஆய்வின் முதன்மை ஆசிரியர் இக்னாசியஸ் ஆர்கடெஸ்டியா கூறுகையில், இன்றைக்கு நாம் செவ்வாயை ஒரு வறண்ட சிவப்பு கிரகமாக பார்க்கிறோம். ஆனால் எங்களுடைய ஆய்வு முடிவுகள் அது ஒரு காலத்தில் நீல கிரகமாக இருந்ததை தெளிவாக காட்டுகின்றன என தெரிவித்தார். நீர் ஒரு கிரகத்தின் வரலாறையும் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் அளவிற்கு மதிப்பு மிக்கது என்பதையும் காலப்போக்கில் அது முற்றிலும் மறைந்து போகக்கூடும் என்பதையும் இந்த ஆய்வு நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் உள்ள ஈரான் தூதரகத்தின் முன்பாக செவ்வாய்க்கிழமையன்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பேர்ன் கண்டோனல் காவல்துறை மிளகாய் தெளிப்பை பயன்படுத்தியது. நிலைமை கடும் பதட்டமாக மாறியதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்தது. போராட்டக்காரர்கள் சாலையை மறித்து போக்குவரத்தை தடை செய்திருந்ததாகவும் பலமுறை எச்சரித்தும் அவர்கள் சாலையை திறக்க மறுத்ததை அடுத்து அதிகாரிகள் மிளகாய் தெளிப்பை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாக காவல்துறை விளக்கம் அளித்தது. இந்த சம்பவத்தின் போது ஒருவர் உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவ உதவி தேவைப்பட்டு சம்பவ இடத்திலேயே அவசர மருத்துவ பணியாளர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதற்கிடையில் போராட்டத்துக்கு முன்பாக மூன்று ஆண்கள் அனுமதியின்றி பேர்னில் உள்ள ஈரானியன் எம்பசி வளாகத்துக்குள் நுழைந்ததாக காவல்துறை தெரிவித்தது. அவர்களில் ஒருவரை போலீசார் தடுத்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். மற்றைய இருவரும் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாகவும் அவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கண்டோன்ஸ் போலீசாய் பேர்ன் தெரிவித்தது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே காவல்துறையின் முதன்மை நோக்கம் என்றும் சட்டம் மற்றும் ஒழுங்கை மீறி இடம்பெறும் எந்தவித செயல்களுக்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.